வேலைக்கு வந்து பன்னெண்டு மாதம் ஆகுது சார். கொஞ்சம் சம்பளம் தான் கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு மாதம் சம்பளம் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கல. இப்போ பத்து மாதம் ஆக போகுது, இன்னும் சம்பளமே வரல. நாங்கள் எவ்வளோ எவ்வளோ பேர்கிட்ட கேட்டுட்டோம். எது எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டோம். எல்லாம் தோ தரேன் தோ தரேன்றாங்க, ஆனால் தரவே இல்லை. இந்த எங்கள் தலைவி வராங்க, அவங்கள கேட்டுக்கோங்க. எங்களோட அவங்க தான் சொல்லுவாங்க.
ம். மொத்தம் எத்தனை பேருமா இங்கே வேலை செய்கிறீங்க?
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேர் செய்கிறோம்.
ஆ, என்ன சொல்கிறாங்க கேட்டால்?
ம் தரேன் தரேன்னு தான் சொல்கிறாங்க.
எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு?
ஏழாயிரம்.
ம்.
ம் ஆறாயிரம் கொடுத்தாங்க.
ஏழாயிரமா ஆறாயிரமா? ஆ, இப்போ ஏழாயிரம் ஆக்கியிருக்காங்களா?
ம் ம்.
வணக்கங்க. அஹ் என் பேர் பாலா பாலசுப்ரமணியன். நான் வந்து சேலூரில் நம்ம அஞ்சுகம் பார்க் இருக்கு இல்லையா, அதோட யூசர் நான். கடந்த ஒரு எட்டு வருடமாக அந்த பார்க்கில் நான் வந்து வாக்கிங்கு ஷட்டில்லாம் ஆடிட்டு இருக்கேன். பார்க்கு வந்து ஆரம்ப காலங்களில் ரொம்ப விமர்சையாக சிறப்பாக இருந்த பார்க் இது. நல்ல நல்ல மெயின்டெனன்ஸ் வித் மெயின்டெனன்ஸ், காலையில் நல்லா ஒலி பெருக்கி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சோசியல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற பிளேஸ் மாதிரி நல்லா சொசைட்டிக்கு இருந்தது. பட் கடந்த நாலஞ்சு வருடமாக இங்கே வந்து இந்த பார்க்கில் வந்து ஒரு பெரிய ஆக்டிவிட்டீஸ்லாம் ஒன்றுமே இல்லை. Almost park is down to like anything. எப்படின்னா உள்ள ஒரு ட்ரெயின் ஒர்க் பண்ணணும் முதல்ல வந்தாங்க, தோண்டி போட்டாங்க, ஒரு ஒன்றரை வருஷம் கிடந்தது. அது முடிஞ்சு ஒ- அப்புறமா பார்க்கே ஷட் டவுன் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி, வேலை பார்க்குற இடத்த மட்டும் பேரிகேஷன் பண்ணிட்டு மற்ற இடத்துல நீங்கள் வந்துட்டு அஹ், வந்துட்டு யூஸ் பண்ண கொடுங்கன்னு நாங்கள் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம். ஏன்னா இந்த பார்க்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேர் யூஸ் பண்ணுறாங்க டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு. வாக்கிங் வராங்க சீனியர் சிட்டிசன்ஸ்லாம், ஒரு ஐம்பது அறுபது பேர் வாக்கிங் வராங்க. ஒரு நாற்பது பேர் வந்துட்டு யோ- யோகா பண்ணுறாங்க மார்னிங் சிக்ஸ் டு செவன். காலைல அஞ்சரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ரொம்ப பிஸியாக இருக்கிற பார்க்கு. பட் கடந்த நாலஞ்சு வருஷமாக ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப கம்மியாகி போச்சு. ரீசன் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு சொல்லி ஷடவுன்லேயே தான் இருந்தது இந்த பார்க்கு. ஒரு ஒரு வருஷமாக அந்த ட்ரெயின் விட்டாங்க, அப்புறமா திறந்து விட்டாங்க. அப்புறமா இருந்த இடத்துல ஸ்கேட்டிங் யார்டு போட போகிறோன்ட்டு ஸ்கேட்டிங் யார்டு ரெடி பண்ணி வச்சாங்க. அப்புறமா ரெகுலராக மரங்கள், இங்கே இருந்த ஃபவுண்டெயினு, குழந்தைகள் விளாடுறது, ஊஞ்சல் எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணிட்டு ஷட் டவுன் பண்ணி விட்டாங்க. நாங்கள் பேட்மிண்டன் நாங்கள் ஒரு எட்டு வருஷமாக ஆடிட்டு இருக்கோங்க, ஒரு எட்டு பத்து வருஷமாக ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல வசதியான விளாடுற இடத்த அஹ் வந்துட்டு ஆக்குபை பண்ணிட்டு வேறு பர்பஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு இங்கே விளாடுறதுக்கு அசௌகரியமான ஒரு இடத்த கொடுத்துட்டு அதை ரெடி பண்ணி அங்கே விளாடுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமையில தான் இப்போ பார்க் கண்டிஷனே இருக்குது.
இல்லை, இப்போ நாங்கள் தான் வந்திருக்கோம். முன்னாடி வந்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாக இது பண்ணதுனால நாங்கள் வரல. இப்போ வந்து திறந்துருக்காங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. வந்து டைம் பாஸ் நல்லா இருக்குது. இந்த மாதிரி லைப்ரரியும் கொஞ்சம் லெட்ரினும் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
லெட்டின் இல்லாதனால எவ்வளோ சிரமமாக இருக்கு?
அவசரமாக வந்துவிட்டா எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா வாக்கிங் போகிறோம், திடீர்னு நாங்கள் வயசானவங்க எங்களுக்கு வந்துருச்சுன்னா வீட்டுக்கு போகிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாத்ரூம் வந்தால் லெட்ரின், அது மட்டும் சொல்லுங்கள். அது மாதிரி பார்க்கு லைப்ரரி கொஞ்சம் திறந்தா எங்களுக்கு புத்தகம் படிப்போம்.
எத்தனை நாளா மூடி கிடக்கு?
ரொம்ப நல்லாவும் மூடி கிடக்கு. நாங்கள் அப்போலேருந்து படிச்சுட்டு இருந்தோம், அப்புறம் லைப்ரரியே வரல. இப்போ பேப்பர் கூட கிடைக்க மாட்டேங்குது, பொழுது போக மாட்டேங்குது. கொஞ்சம் டைம் பாஸ்க்கு புத்தகம் புத்தகம் எடுத்து படிப்போம். அதுவும் மேலே போட்டிருக்காங்க மறுபடி ஏறுறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கு. சாரி.
இது லைப்ரரி இன்னும் ஒரு ஆறு மாசம் மூடி கிடக்குமா?
இருக்கும், மேலேயே இருக்கும்.
ஆறு மாசத்துக்கு மேலே இருக்கு.
ம்.
சார்.
சார், என் பேர் ஆரோக்கியசாமி. எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆகுது. நான் இங்கே தான் வந்து பார்க் பண்ணிட்டு வாக்கிங் போக, செட்டில் விளாட இருந்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை சார், இந்த இவ்வளவு இடம் வேஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல அந்த ஊஞ்சலையும் சறுக்கையும் ஒரே இடமா போட்டிருக்காங்க. அந்த பசங்க, சின்ன பசங்க ஓடி ஆடி விளையாடும் போது அந்த ஊஞ்சலில் விளையாடுறவன் கண்டிப்பாக சறுக்கில் இறங்குறவனா அடிக்கத்தான் செய்வான், மேலே மோதத்தான் செய்யும். இந்த அறிவு கூட, இந்த ஒரு சின்ன ஒரு இது கூட இந்த இது ஆளுகளுக்கு தெரியாதா? இந்த நிர்வாகம் பண்ணவங்களுக்கு, இந்த நகராட்சி ஊழியர்களுக்கோ இல்லை இந்த நகராட்சி சேர்மனுக்கோ தெரியாதா? இதை நேரம் வந்து பார்க்க மாட்டாங்களா? ஏன் இவ்வளோ இடத்த சும்மா போட்டிருக்கும் போது இதுல இருந்து நாலு தூக்கி அங்கிட்டு போட்டுருக்கலாம் இல்லையா? இதை ஏன் இவ்வளவு மோசமா போட்டாங்க? இந்த பசங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அந்த ஊஞ்சல்ல விளையாடுற பயலுக்கோ அல்லது அந்த சறுக்குல விளையாடுற பயலுக்கோ என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எந்த பாதுகாப்புமே கிடையாது.
ஆ ஆ ஆ
இருக்கு சார், அதனால ஒண்ணும் இல்லை. அதாவது நான் உள்ளதை தானே சொல்றேன். ஏதாவது மொதல் பேசினவர் என்ன சொன்னாருன்னா, கவர்மெண்ட் மாநகராட்சி நகராட்சியை பத்தி சொன்னாரு.
வரேன்.
ஆனா இப்ப நான் சொல்றது என்னன்னா, இந்த கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் இந்த நாலரை வருஷத்துல பிளாப் தான் சார். இதுல எந்த விதமான நன்மையுமே கிடையாது சார்.
ஆ சொல்லுங்கம்மா. ஒவ்வொரு ஆளா பேசுங்க.
என் பெயர் என் பெயர் எலிசபெத் டேனியல். நான் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆகியிருக்கிறேன். கடந்த பத்து ஆண்டுகளாக நான் அந்த அன் அன்னை அஞ்சுகம் பார்க்கில் நான் பயனாளியாக இருக்கிறேன். இந்த பார்க் வந்து என்னுடைய ரிட்டையர் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பீரியடுக்கு எனக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாக இதில் நிறையா பழுது பார்க்கிற வேலைகள் நடந்தபடினால எங்களால் இந்த பார்க்கை உபயோகப்படுத்த முடியவில்லை. அதனால் அதிக சிரமத்துக்குள்ளானோம். ஏன்னா நாங்கள் முதியவர்கள் வந்து நடைப்பயணம் பண்ணுறது எங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருந்ததுனால அது தடைப்பட்ட உடனே எங்களுக்கு இந்த இடத்துல வேறு எதுவுமே வேறு போக்கு இல்லை. அதனால் இந்த அன்னை அஞ்சுகம் பார்க் எப்பொழுது சரியாகும் என்று நாங்கள் ஆவலோடு காத்து கொண்டிருந்தோம். ஆனால் அரசாங்கமோ அல்லது அதிகாரிகளோ இதை அதனை கண்ணில் அதனை கண்ணோட்டம் எடுத்து அவர்கள் இதை இப்பொழுது சரி செய்திருக்கிறார்கள். ஆனால் இதில் இன்னும் சில குறைகள் இருக்கிறது. இந்த விசேஷமாக சொல்லப்போனால் இந்த இந்த பேம்பு ட்ரீஸ் அது வந்து எங்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. அதில் அதில் நிறைய பாம்புகள் இருக்குது ஐயா. அந்த பாம்புகள் வந்து நாங்கள் நடக்கும் பொழுது எங்கள் நாங்கள் ந நடக்கும் பொழுதே எங்களோட அந்த பாம்பு பயணிக்குது. அந்த நேரத்தில் நாங்கள் சத்தம் போடவோ கூப்பிடவோ நாங்கள் குதித்து ஓடவோ மிகவும் அச்சப்பட்டு தான் இருக்கிறோம். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சீர் செய்ய நாங்கள் உங்களிடத்தில் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.